வணக்கம் சார்.
வணக்கம்.
சாவித்திரி நூலை நாங்க படிச்சா எங்களுக்கும் அந்த தவத்தினுடைய மகிமை எங்களுக்கும் கிடைக்குமா? அதுவும் நாளைக்கு குறிப்பா சொல்ல போனா அவரு யோக சித்தி பெற்ற தினமா நாங்க எல்லாருமே கொண்டாடிட்டு வரோம் நவம்பர் இருபத்தி நாலு. அந்த மாதிரி நாள்ல பகவானுடைய அருள் எங்களுக்கும் கிடைக்கணும்னா அந்த நூலை படிக்கிறதுனால எங்களுக்கும் அது கிடைக்குமாங்க சார்? இன்னைக்கு அதை பத்தி சொல்லுங்க சார்.
சாவித்திரியை படிப்பதாலேயே பகவான் அரவிந்தருடைய யோக அனுபவங்களோடு மிக உயர்ந்த தரத்திற்கு செல்ல முடியும் என்று ஆணித்தரமாக சொல்ல முடியும். அவருடைய நூலை படிப்பதாலேயே நல்ல ஆழமாக புரிஞ்சுக்கணும். அது மந்திர நூல் தான், பகவான் எழுதிய நூல் தான். ஆனால் அதை கொடுத்தது கிருஷ்ணன் என்ற மாயக்கண்ணன் அலிப்பூர் சிறையிலே அரவிந்தருக்கு கொடுத்து விட்ட ஒரு மகா பொக்கிஷம் இல்லை. அதை தொடுவதாலேயே சாவித்திரியை, படிப்பதாலேயே சாவித்திரியை, பிரித்து அதை நுகர்ந்து பார்ப்பதால் கூட அந்த மந்திர மகிமை நம்மளை ஆட்கொண்டு விடும். அப்படிப்பட்ட புனித நூலை நாம் படிப்பதென்பது அன்றாடமாக்கி ஓரிரு வார்த்தைகளை நாம் மந்திரமாக சொல்ல பழக்கப்பட்டு கொண்டு இன்று சாவித்திரி தான் Annai, அன்னைதான் நம்முடைய அரவிந்தர், அரவிந்தர் தான் கிருஷ்ணர், கிருஷ்ணர் தான் சாவித்திரி என்று நாம் எல்லா கோணங்களிலும் புரிந்து கொண்ட ஒரு மகா ஞானத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இன்றோடு நூறு ஆண்டுகள் முடிகிறது. பகவான் அமைதியை நோக்கி நகர்ந்து நூறு ஆண்டுகள் ஆகிறது. யோக சித்தி பெற்ற தினமாக நாம் கொண்டாடி வருவதும் இன்று நூறு ஆண்டுகள் முடிகிறது. அப்படியானால் நவம்பர் இருபத்தி நாலாகிய நாளைய தினம் யோக சித்தி பெற்ற தினமாக நாம நூற்றி ஓராவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம்ல. இப்போ நாம் ஒரு முடிவுக்கு வரணும். அதை தான் நீங்கள் கேள்வியாக வச்சிங்க. என்ன கேள்வி? அவருக்கு கிடைத்த அந்த யோக சக்திகள் எல்லாம் எங்களுக்கு கிடைக்காதா? கிடைக்க வழி இருக்கு என்கிற நல்ல செய்தியோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம். ஆமாம், அந்த யோகத்தை அடைவதற்கு படிகள் இருக்கிறது. அந்த படிகள் என்னென்ன என்று யாராவது சொல்லித் தருகிறார்களா என்றால் எங்குமே இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்வது? சாவித்திரியை படிப்பதை தவிர வேறொன்றும் இல்லை. படிப்பதாலேயே உங்களுக்கு வழி கிடைச்சிரும். அதில் இருக்கு எல்லா படியும் இருக்குது. நீங்கள் படிச்சுக்கிட்டே போக வேண்டியதுதான். அவர் பெற்ற யோக அந்த சக்திகள் எல்லாம் உங்களுக்கு தானாக கிடைச்சிரும். இல்லை, நம்முடைய வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஒவ்வொரு படிகளையும் நாம் விளக்கமாக சொல்லிக்கிட்டே வருவோம். அதை பார்த்தா கூட போதும். வேர்ல்டு ஸ்டயர் அப்படிங்கிற ஒரு பகுதி, பக்கம் நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு. இதில் சில வரிகளை அவர் சொன்னதை இப்போ நம்ம சொன்னோம்னா நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிடும். ஒன்று, a seer within Who knows the ordered plan. என்ன அர்த்தம்னா, நமக்குள்ள ஒரு ரிஷி உட்கார்ந்து கொண்டு நாம் ஒழுங்காக போகிறோமா அப்படின்னு கவனிச்சுக்கிட்டு இருக்கார். உள்ள ஒரு ரிஷி கவனிச்சுட்டு இருக்கார். Inspires our ascent to viewless heights அப்படின்னு சொல்கிறார். ரிஷி என்று சொல்லக்கூடிய நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா காணவே முடியாத ஒரு உயரத்திற்கு, உயரம் ரைட்டு, அது எங்கே முடியுதுன்னே காண முடியாதுல்ல. இப்போ இவ்வளோ தான் உயரம், இதுதான் உயரம்னு ஒரு கணக்கு இருக்குது, நம்ம சொல்ல முடியும் உயரத்தை அளந்து. ஆனால் அந்த உயரத்தினுடைய அந்த எண்டை அதை காணவே முடியாத அளவுக்கு ஒரு உயரம், அந்த உயரத்துக்கு கொண்டு போகக்கூடியது எது? நமக்குள்ளே இருக்கிற அந்த ரிஷிங்கிற ஆன்மா இருக்கு இல்லையா, நம்மளை காணவே முடியாத அந்த உயரத்துக்கு கூட்டின்னு போயிடும். இதில் நம்ம அறிவை போட்டு குழப்பிங்கிடக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? அடுத்து சொல்கிறார், as once the abysmal leap to earth and life அப்படிங்கிறார். அப்படின்னா நாம் வெகு ஆழத்தில் இருக்கோம், மேலோட்டமாக கூட இல்லை, வெகு ஆழத்தில் இருக்கோம். இப்போது உயர்ந்த நிலைக்கு எப்படி வர்றது, எப்படி வாழ்கிறது, இதுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணணும்ல, அதுக்கு தான் நமக்குள்ளே இருக்கிற ஆன்மா ஹெல்ப் பண்ணுங்கிறார். அடுத்து சொல்கிறார், apart in an unfathomed loneliness, ஆழம் காண முடியாத ஆழத்தில் நாம் தனிமையில் இருந்தாலும் ஆன்மா நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரும் பகவான் சொல்றார். அடுத்து bearing the burden of the world desire அப்படிங்கிறார். நமக்குள்ள உலக ஆசைகளை நம்ம வச்சிருக்கோமா, அதுக்கு ஒரு சுமை இருக்குல்ல, அந்த ஆசையோட சுமையெல்லாம் யார் தாங்குறான்னு நினைக்கிறீங்க? நம்ம ஆன்மா தான் தாங்கிக்கிட்டு அந்த ஆசை நிறைவேறத்துக்காக அது வழி நடத்தின்னு இருக்கு. நாம் இஷ்டத்துக்கு ஆசைப்பட்டுருவோம், மறந்துடுவோம். அந்த சுமையை எவன் சுமக்கிறது? அதை தான் பகவான் சொல்கிறார், நம்ம ஆன்மா தான் சுமந்துன்னு இருக்கோம். ஒன் பை ஒன்னா அந்த ஆசை நிறைவேற்றுறதுக்கு அது வழி நடத்திட்டு போகுங்கிறார். அடுத்து the absolute, the perfect, the immune அப்படிங்கிறார். அப்படின்னா அது பூரணமானது, நிரந்தரமானது. எது? நம்முடைய ஆன்மாங்கிறார். அடுத்து one who is in us as our secret self அப்படிங்கிறார். அப்படின்னா இதுதான் நமக்குள்ள உரையிற ஒரு ரகசியம். ஆன்மாவை சொல்கிறார், நமக்குள்ள ஒரு ரகசியம் இருக்குது, அதைத்தான் ஆன்மான்னு சொல்கிறார். சீக்ரெட் செல்ஃப், செல்ஃப்னா சுயம், சுயம்னா ஆன்மா, அதுதான் சீக்ரெட்டுன்னு சொல்கிறார். இதில் என்னென்னா, இந்த பூமிக்கு நம்ம வர்றோம், நாள் ஆக ஆக என்ன ஆகுது? இப்போது நம்ம எல்லார் லைஃப்லேயுமே கொஞ்சம் வளர வளர காட், ஓ கடவுள் அப்படின்னு கொஞ்சம் புரிஞ்சு, ஃப்ரீடம், ஓ கொஞ்சம் சுதந்திரம்ங்கிறது கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சு, ஓ லைட்டு, ஓ ஒளி அப்படின்னு கொஞ்சம் ஞானம் வந்து ஓ இம்மார்டாலிட்டி, தெய்வீகத்தன்மை அப்படின்னு நமக்கு தெரிய வந்து, இதெல்லாம் நம்மளை அறியாமலே நமக்குள்ள ஒரு ஞானமாக நமக்குள்ள ஒரு படர்ந்து ஒரு நமக்குள்ளே வளர்ந்த ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். இது என்னன்னா எல்லாருக்குமே ஆரம்பத்தில் புரியாது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இதெல்லாம் புரிய ஆரம்பிக்குது. இப்போது என்னோடய வாழ்க்கையெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலங்கள்லையும் சரி, அப்புறம் இடைப்பட்ட காலங்கள்லாம் கொஞ்சம் ஒரு புரியாத ஒரு குழப்பங்கள்லாம் அப்படியே இருந்தது. இப்போ தெளிவாக கிளியராக இருக்குது. இது ஏன் நமக்கு முதல்ல புரியலைன்னா புரியாது, ஆரம்பத்தில் புரியாது. அப்போ புரியாமல் யாராவது ஏதாவது பேசியிருந்தால் ஒன்றும் வருத்தப்பட முடியாது. ஏன்னா அதுக்கெல்லாம் ஒரு ஏஜ் இருக்குது, அதுக்கெல்லாம் ஒரு டைம் இருக்குது. அப்போ தான் அந்த மெச்சூரிட்டி வருது. கடவுள்னா என்ன, சுதந்திரம்னா என்ன, ஒளினா என்ன, தெய்வீகம்னா என்ன, எப்போ புரியுது? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் புரியுது. பகவான் சொல்கிறார், a formless stillness called a nameless light அப்படின்னு ஒரு வரியை போடுறார். அது என்னன்னா உருவமில்லாத ஆழ்மனம். இப்போ அந்த ஆழ்ந்த மனதுக்கு உருவம் இல்லை. அந்த உருவமில்லாத ஆழ்மனம் பெயரே இல்லாத ஒரு ஒளியை, ஒரு ஒளி இருக்குது, அது பெயரே கிடையாது. அந்த பெயரில்லாத ஒளியை அது அழைக்கும். பெயரில்லாத ஒளி அதை அழைக்கும், கூப்பிடும். அந்த குரல் நமக்கு கேட்குங்கிறார். இந்த அனுபவம் நமக்கு கிடைச்சதோ இல்லையா, பகவானுக்கு அடிக்கடி கிடைச்சது. இப்போ இதை ஏன் சொல்கிறோம்னா நாளையிலேருந்து நமக்கு கேட்கணும். Above him was the white immobile ray அப்படின்னு ஒரு வரியை யூஸ் பண்ணுறார். என்னன்னா பகவானுடைய தலை உச்சியில ஒரு வெள்ளை நிறத்தில் அசைவில்லாத ஒரு ஒளி சூழ்ந்திருப்பதை அவர் பார்க்கிறார். அவர் தலைக்கு மேலேயே ஒரு வெண்மையான ஒரு ஒளியை அவர் பார்க்கிறார். கண்ணாடி வச்சு பார்க்கறது இல்லை, அவருக்கு மேலே அது இருக்கிறது அவர் நல்லா பார்க்குறார். Around him the eternal silence அப்படின்னு ஒரு வரி நூற்றி ரெண்டாம் பக்கத்தில் பார்க்கலாம். அரவுண்ட் ஹிம் தி எட்டர்னல் சைலன்ஸ்னு ஒரு வரியை பயன்படுத்துகிறார். என்ன அர்த்தம்னா ஒரு நித்திய மௌனம் அவரை சூழ்ந்து கொண்டு விட்டதுங்கிறார். ஒரு பேர் அமைதி அவரை ஆட்கொண்டு விட்டது. இப்போ இதெல்லாம் நமக்கு நடக்கணும், அவர் யோகத்தினுடைய பலன்களையெல்லாம் நாம் அனுபவிக்கணும்னு நினைச்சால் சாவித்ரி என்கிற ஒரு மிகப்பெரிய தவ வாழ்வை அவர் நூலாக எழுதுகிறார். வாழ்க்கையில் இருந்து கொண்டே எழுதுகிறார், வாழ்க்கையில் இருந்து கொண்டே தவமும் இயற்றுகிறார், யோகமும் செய்கிறார். இப்ப நமக்கு என்ன செய்தின்னா, நீங்க வாழ்க்கையில் இருந்து கொண்டே பகவான் ஸ்ரீ அரவிந்தருடைய யோக வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம், தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த உரிமையை, இந்த அழகான ஆன்மீகத்தை பகவான் தான் நமக்கு வழங்குறார். ஆன்மீகத்திலே யோகம்னா அது யாருக்கோ உலகத்தில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு, அது வேற எங்கேயோ காட்டில் கிடைக்கிறதுன்னு இருந்தது. நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் இது கிடைக்கும், எல்லாரும் இதை ப்ராக்டிஸ் பண்ணலாங்கிறார். ஆனால் பகவானுக்கு யோக சித்தி நவம்பர் இருபத்தி நாலிலே பெற்ற தினமாக நூறாண்டுகள் முடிந்து விட்டதால் நூற்றி ஓராவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் பொழுது பகவானுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு மரியாதை என்பது எதுவாக இருக்க முடியும்னு நான் யோசித்த போது, அவருக்கு யோக சித்தி கிடைத்ததை நாம் எண்ணி பெருமைப்படும் போது அந்த யோகம், அந்த பலன், அந்த தவம் நமக்கும் கிடைக்க நாம் ஏன் ஆரம்பிக்க கூடாது என்று நாளைய தினத்தில் நானும் ஆரம்பிக்கிறேன். யோக சித்தி நமக்கும் கிடைக்க வேண்டும் என்று தொடங்குகிறேன். இந்த தொடக்கம் முடிவதற்கு ஓராண்டுகள் ஆனாலும் பரவாயில்லை. என்னோடு பயணிப்பவர்களும் வரலாம், நம்முடைய வீடியோவை பார்ப்பவர்களுக்கும் அந்த சித்தி கிடைக்கலாம். இறுதியாக பகவான் சொன்னதுதான், சாவித்திரியை படிப்பவர்களுக்கும் அந்த யோகப்படிகள் அதில் இருப்பதால் அந்த ஏணிப்படிகளிலே ஏறி அந்த சாவித்திரியை படித்து கொண்டே யோக அனுபவங்களை, அவருக்கு கிடைத்த சித்திகளை, வெற்றிகளையெல்லாம் நாமும் பெற முடியும் என்று பகவான் சொன்ன வாக்கோடு நாளை தினத்திலே நாம் அவருக்கு நன்றி அளவில்லாமல் சொல்வோம். அவருடைய யோக சக்தியை நாள்தோறும் பெறுவோங்கிறது தான் இன்றைய செய்தி.
நீங்க சொன்ன மாதிரி நூறு ஆண்டுகள் கழிந்து நூத்தி ஓராவது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறோம். இத்தனை வருஷமா நம்ம ஒவ்வொரு நவம்பர் இருபத்தி நாலும் யோக சித்தி பெற்ற தினமா நம்ம கொண்டாடி வந்தாலும் ஏன் எங்களுக்கு இந்த நூறு ஆண்டுகள் கழித்து நூத்தி ஓராவது ஆண்டுல, அதுலயும் சாவித்திரி புத்தகத்துல நூத்தி ஓராவது பக்கத்துல இருந்து எங்களுக்கு வரிகளை நீங்க எடுத்து அள்ளி வீசுவீங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். இப்ப எங்க முன்னாடி வந்து பகவான் வந்து உக்காந்து அவருக்கு கிடைச்ச அந்த அனுபவங்களை சொன்னா எப்படி இருக்குமோ அதெல்லாம் எங்களுக்கு எப்படி மெய் சிலிர்த்து நாங்க எப்படி கேட்குவோமோ அந்த மாதிரி ஒரு உணர்வை இன்னைக்கு எனக்கு கொடுத்தீங்க சார். அதை தான் நான் இன்னைக்கு உணர்ந்தேன். நிஜமாவே நீங்க இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிற இந்த நூத்தி ஓராவது ஆண்டுல இந்த யோக சித்தினுடைய பலன் உங்களை நிச்சயமா வந்து பகவான் உங்களை ஆட்கொள்வாரு. உங்க மூலியமா அதனுடைய பலனை நாங்களும் பெறுவோம். அது சாவித்திரி புக்கை படிச்சோ இல்ல உங்களோட யோகத்துல சேர்ந்தோ எப்படி இருந்தாலும் அந்த யோகம் வேணும்னு நாங்க நினைச்சாலே போதும், பகவானுடைய அருள் எங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும்ன்றதுல நீங்க பேசும்போது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. இது பகவானுக்குரிய ஒரு அருள் வார்த்தை. இதை நாங்க கண்டிப்பா பயன்படுத்திக்குவோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வாரம் கண்ணனுக்கும் நமக்கும் இடையே உள்ள பேராமுறா பார்க்கலாம். இப்போது கண்ணனாலே வெண்ணெய் திருடுபவர் என்கிற ஒரு பேர் உண்டு. யசோதை கண்ணனை கண்டித்து தடுத்து நிறுத்தி எவ்வளவு திருத்துறதுக்கு முயற்சி பண்ணியும் கூட அவன் வெண்ணெய் திருடுவதையும் திருடியதை உண்பதையும் வாழ்நாள் முழுக்க தடுக்கவே முடியல. இது உலகமறிந்த உண்மை. உரலிலே கட்டி பார்த்தார்கள். எட்டாத உயரத்திலே உரியிலே பானையை கட்டி அதிலே பதிக்க வைத்து பார்த்தார்கள். குழந்தைகளை ஒருவர் மேல் ஒருவர் குனிய வைச்சு ஏறி அந்த பானையை உடைத்தும் வெண்ணெய் திருடியதால் அவனை கட்டுப்படுத்த முடியாது என்ற முடிவுக்கு யசோதை வந்திருக்க வேண்டும். அப்பொழுதும் வர முடியாமல் தொடர்ந்து வெண்ணெய் திருடுவதை, வெண்ணெய் உள்ள பானையை உடைப்பதையும் தடுத்து நிறுத்த முடியாமல் யசோதை கஷ்டப்பட்டது நாம் பல செய்திகள் மூலம் பார்த்திருக்கிறோம். அவன் வீட்டில் தயிர் இருந்தது, கண்ணன் வீட்டில், அதை சாப்பிடவில்லை. ஏராளமாக மோர் இருந்தது, அதை குடித்திருக்கலாம், அதையும் குடிக்கவில்லை. ஆனால் வெண்ணெயில் மட்டும் என்ன இருக்கு என்று யசோதையால் புரிந்து கொள்ள முடியவில்லை. யசோதையை யோசித்தாளா இல்லையா என்பது அடுத்த கட்டம். இப்போ நாம் யோசித்து இதை கிருஷ்ணங்கிட்டே கேட்டுறது பெஸ்ட். பால் அதில் உறையக்கூடிய மோரை ஊற்றினால் தயிராகி விடுகிறது. இப்பொழுது தயிராக இருப்பது அதுக்குள்ளே ஏதோ ஒன்று கலந்ததுனால இது புதுசாக உருவாயிடுச்சு. ஒரு புதிய குணம் இந்த தயிருக்கு வந்துருச்சு. இந்த தயிர் பால் மாதிரி காஃபி போட முடியாது. ஆனால் இப்போ இந்த தயிர் இப்போது புதுசாக உருவாயிடுச்சு, பாலாக இல்லாமல் தயிராக மாறி போயிடுச்சு. இப்போ இதுக்கு ஒரு புது பேர் வந்துருச்சு. எதை கலந்தனால? கொஞ்சம் புறமோர் கலந்த உடனே பால் தயிராக மாறிட்டது. இந்த மாறிவிட்டதுக்கு ஒரு உருவமும் ஒரு பேரும் வந்துருச்சு, அதுக்கு ஒரு குணமும் வந்துருச்சு. அதை போட்டு சாப்பிட்லாம், தயிர் சாதம். இப்போ தயிராக மாறி போச்சா? இப்போது இந்த தயிர் கொஞ்ச நாள் வச்சுருக்கலாம், அதுக்கப்புறம் கெட்டு போயிடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சா கூட எவ்வளோ நாளைக்கு வைக்க முடியும்? கெட்டு போயிடும். அதாவது அது அழிந்துடும். இதுதான் இயற்கையோட நியதி. இந்த தயிரை கடைஞ்சோம்னா மோர் எடுத்துக்கலாம், கொஞ்சம் வெண்ணெய் கிடைக்கும், அந்த வெண்ணெயை எடுத்துக்கலாம். தயிரில் தண்ணியை கலந்தால் மோர் ஆகிடுது. ஆனால் வெண்ணெயில் நீங்கள் தண்ணியை கலந்தால் அந்த வெண்ணெய் கரையுமானா கரையாது. இல்லை மோரை போட்டு திரும்ப ஏதாவது கலந்து கலந்தீங்கனாலும் கலையாது. வெண்ணெய் வெண்ணெய் தான். இப்போ வெண்ணெய் தனித்தன்மையோடு நீண்ட காலம் இருக்கக்கூடியதாக அந்த வெண்மையான வெண்ணெய் இப்போ கையில் இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது. பாலாக இருந்தது தயிராக மாறி, தயிராக இருந்தது வெண்ணெயாய் மாறி, வெண்ணெயாய் மாறியது நீண்ட காலம் இருக்கிறது. நீண்ட காலம் இருப்பதாக வெண்ணெயினுடைய லைஃப் அமைஞ்சு போகும். பால் கெட்டுடும், கொஞ்ச நாளில் தயிர் கெட்டுடும். ஆனால் வெண்ணெய் கொஞ்ச நாள் கெட்டு போகிறது இல்லை, நீண்ட காலம் இருக்கக்கூடியது, அதுக்கு நெடிய காலம் உண்டு. அதுபோல் இந்த பூமிக்கு வந்த நாம் எல்லாம் வெள்ளை மனதோடு தான் வந்தோம், நல்ல உள்ளத்தோடு தான் பிறந்தோம். காலப்போக்கில் அகந்தை வந்துடுச்சு, ஆசை வந்துடுத்து, தந்திரம் வந்துடுத்து, சுயநலம் வந்துடுத்து, எல்லாம் சேர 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 என்ன ஆயிடுச்சு? மனம் வந்து பாலில் மோரை லைட்டாக ஆட் பண்ணோன்னே தயிராக மாறுற மாதிரி தயிர் கெட்டு போயிடும்ல, அதே மாதிரி இந்த மனமும் கெட்டு போச்சு. இந்த உலக மாயை என்ன பண்ணிடுத்து, நம்மளை வீழ்த்தி, நம்மளை பல இன்னல்களுக்கு ஆளாக்கி, நம்மளை பாடாப்படுத்தி நசுக்கி ஒரு வழி பண்ணியிருக்கு. இப்போது தயிரில் மற்ற வச்சு கர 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 கரன்னு நம்ம போட்டு திரட்டுனா என்ன ஆகும்? அந்த தயிர் அல்லோலப்படும்ல. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை இன்னல்களால் நாம் நசுக்கப்படும் பொழுது என்ன நடக்குதுன்னா, எப்படி தயிரில் கடைஞ்சா வெண்ணெய் வெளியே வருதோ அதேமாதிரி நம்ம வாழ்க்கையை ஒரு இன்னல்களுக்கு இடையில ஒரு வெண்மையான வெண்ணெய் தயிரில் வர்ற மாதிரி ஒட்டாத அழிக்க முடியாத வெண்ணெயை நாம் உதாரணமாக சொல்கிற மாதிரி நமக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் ஏதோடும் ஒட்டாமல் எப்போதும் அழியாத ஒரு பொருளாக நமக்குள்ளே இருக்குது. ஆனால் அது மறைக்கப்பட்டிருக்கிறது. எப்படி வெண்ணெய் தயிருக்குள் மறைக்கப்பட்டிருக்கிறதோ, தயிர் கடையாத வரைக்கும் தயிர் கெட்டு போய்விடும். ஆனால் அதை கடைந்து வெண்ணெயை வெளியே எடுப்பது போல அதனுடைய தனித்தன்மையான அழிக்க முடியாத ஆழம் காண முடியாத ஒரு இடத்திலே அது ஒட்டாமல் இருக்கிறது, வெண்ணெய் போல் இருக்கிறது. அந்த வெண்ணெயை தயிரிலிருந்து பார்ப்பது போல நமக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை நாம் தரிசிக்க வேண்டும், நாம் காண வேண்டும் என்று கண்ணன் விரும்பி இந்த தயிர் என்பதை தாண்டி அதிலிருந்து எடுக்கப்பட்ட வெளியே தொட்டால் ஒட்டாத அழியாத அந்த வெண்மையான வெண்ணெயை மட்டும் எடுத்து அவன் உண்பதை நமக்கு புரிய வைக்கிறான். தயிர் முக்கியமில்லை, பால் முக்கியமில்லை, மோர் முக்கியமில்லை. நமக்கு என்ன சொல்கிறார்? இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. தயிர் மாதிரி போட்டு கடையும் போது வெண்ணெய் வருதில்லை, அந்த மாதிரி இந்த வெண்ணெய் மாதிரி நமக்குள்ளே இருக்கிற எண்ணத்துக்கு அப்பால் இருக்கிற ஆன்மாவை அவர் தரிசனம் பெறுங்கன்றார். வெண்ணெய் போன்ற வெண்மை நிறமுள்ள அந்த அழகான ஒரு ஒரு பொருளை உதாரணமாக்கி நமக்குள்ள ஆன்ம தரிசனத்தை நாம் பெறணுங்கிறார். அதற்கு அவர் எடுத்துக்கிற முயற்சி தான் இந்த வெண்ணெயை திருடுவது. வெண்ணெயை எடுத்து விட்ட பிறகு அந்த பானையை உடைத்தெறிவது. உடைத்தெறிவதுன்னா வெண்ணெய்க்கு அப்புறம் தயிர் மோர் பானைலாம் முக்கியம் கிடையாது, வெண்ணெய் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக பானையை உடைச்சி காமிக்கிறார். பானை முக்கியம் இல்லைங்கிறதுனால பானையை உடைச்சிடுறார். ஆன்மா தான் முக்கியங்கிறார். அந்த ஆன்மாவின் தரிசனத்தை நாம் பெறுகிற பொழுது அதோடு நமக்கு கண்ணன் தரிசனமும் கிடைக்கும். இதில் என்ன அவர் நமக்கு சொல்ல வர்றாருன்னா, கண்ணன் என்கிற அந்த பக்தி, அதாவது இப்போ தயிரில் மத்து போட்டு கடையிறோம் இல்லையா, அந்த மத்துவை நாம் பக்தியாக நினச்சிக்கணும். அந்த பக்தியாக நினச்சி நாம் தயிரை கடையும் பொழுது அதில் எப்படி வெண்ணெய் வெளிப்படுதோ, நம்ம பக்தி வந்து அந்த வெண்ணெயை வெளிப்படுவதற்காக மத்து எவ்வளவு தூரம் உழைக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பக்தியிலையும் ஆழமாக இருந்து அந்த வெண்ணெய் போன்ற வெண்மை குணங்களை நாம் பெறும்பொழுது நம்முடைய ஆன்மா நமக்கு தரிசனம் கொடுக்குங்கிறத பகவான் கண்ணன் நமக்கு புரிய வைக்கிறார். வெண்ணையை திருடுபவன் என்கிற பெயரை மட்டும் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். வெண்மையான நிறத்துக்கு வெண்ணையை உதாரணமாக எடுத்துக்கொண்டு வெள்ளையை மனது உள்ளவர்களையெல்லாம் கொள்ளையடித்து விடுவான் கண்ணன் என்பதை புரிய வைக்கிற முயற்சி தான் இது. வெள்ளை மனம் இருந்தால் அவன் கொள்ளையடித்து விடுவான், வெண்ணையே அவன் கொள்ளையடிப்பான், வெள்ளை மனம் உள்ளவனை கொள்ளையடிப்பான் என்பதைத்தான் இவ்வளவு காலம் நாம் புரிந்து கொண்ட விதம் தவறாகிவிட்டது. அப்போது வெள்ளை மனதோடு நாம் இருந்தால் கண்ணன் தரிசனம் நமக்கு கிட்டுமா? கிட்டாது. அவனுடைய பேராமூர் அன்பு நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ வெண்ணையை எடுத்துக்கொண்டான், வெண்மையை எடுத்துக்கொண்டான், மற்றதெல்லாம் உதறிவிட்டான். இப்படி தானே நாமளும் இருக்கணும். அப்போ பகவான் அரவிந்தர் போராட்டம் என்றே அவர் வாழ்க்கையை முழுவதுமாக தீர்மானித்திருந்தார். கண்ணன் தொட்டான், தொட்டுவிட்டு சாவித்திரியை கொடுத்தான். கண்ணன் உள்ளே வந்தான். கண்ணன் உள்ளே வந்தால் என்ன அர்த்தம்னா, யாருக்குள் வந்தானோ அவன் உள்ளம் வெள்ளையாக இருக்குன்னு அர்த்தம். அப்ப அரவிந்தருடைய மனம் வெண்மையாக இருந்ததால் கண்ணன் அவரை ஆட்கொண்டான். ஆட்கொள்ளும் போது சாவித்திரியை கொடுத்தான். கொடுத்த சாவித்திரியை பெற்றுக்கொண்டாரா? கண்ணனுடைய ஆத்ம தரிசனத்தோடு பக்தி என்ற மத்தால் அரவிந்தர் கடைய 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 எடுத்ததுதான் வெண்ணெய் போன்ற சாவித்திரி. அந்த கண்ணன் தயிர், வெண்ணெய், வெள்ளை மனம், இதையெல்லாம் நாம் இன்றைக்கு பேராமுறாக அவன் கொண்ட அன்பாக நாம் புரிந்து கொண்டோம். ஆனால் அவன் வெண்ணையை ஏன் திருடுகிறான் என்று யசோதைக்கு புரிந்ததோ இல்லையோ என்று நமக்கு புரிந்திருக்க வேண்டும். நாம் வெள்ளை மனதோடு இருந்து அவனுடைய பேராமூர் பேரன்பை பெறுவோம் என்பதுதான் இந்த வார பேராமூர். மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம்.
கண்ணன் வந்து வெண்ணெயை திருடினான்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த வெண்ணெய்க்கும் கண்ணனுக்கும் இவ்வளவு பேராமூர் இருக்குது அப்படின்றது இன்னைக்கு நீங்க விவரிச்சு சொல்லும் போதுதான் சார் தெரியுது. அந்த வெண்ணெய் அப்படின்ற அந்த வெள்ளை உள்ளம் உள்ளவர்களை அந்த இறைவன், அந்த கண்ணன் கண்டிப்பா ஆட்கொள்ளுவான். பாலும் வெள்ளை நிறம்தான், மோரும் வெள்ளை நிறம்தான், தயிரும் வெள்ளை நிறம்தான். ஆனா அது எல்லாமே வந்து நிலையற்றது. அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது எதுவுமே இருக்காது. ஆனா நிலையானது வெண்ணெய் தானே. அதுக்காக தானே அதை சாட்சியா நமக்கு இறைவன் உணர்த்திட்டு போயிருக்கிறார், வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிறார். அந்த வெண்ணெய் போல நீங்க இருந்தீங்கன்னா உங்களை நானே வந்து ஆட்கொள்ளுவேன் அப்படின்னு. இதுதான் சார் நாங்க கண்ணனை பிடிச்சிக்கணும். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா நாங்க தினமும் சொல்லக்கூடிய அந்த சாவித்திரியுடைய வார்த்தைகளை பத்தி சொல்லுங்க சார்.
ஸ்ப்ளெண்டர் டிரான்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது குளோரியஸ் ட்ரீமை ஸ்டேட். சாவித்திரியை படித்து நீங்கள் முறைப்படி தியானம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஒளி நிறைந்த பிராணசக்தி நமக்குள்ளே இறங்குறதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த வார்த்தை விசார்ட் ரெவலேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை. மேஜிக் மேன் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு மறைஞ்சிருக்கிற பொருளை அப்படியே வெளியில் எடுத்து காமிச்சு அப்படியே நம்மளை திக்குமுக்காட செய்வான். அதான் மேஜிக் மேன். ஆச்சரியப்படுத்துவான் இல்லையா? அது மாதிரி சாவித்திரியை நினச்சின்னு நீங்கள் ஆழ்ந்து தியானம் பண்ணீங்கன்னா நம்ம ஆன்மாவுக்குள்ள மறைஞ்சிருக்கிற எல்லா மறைபொருளையுமே வெளியே காமிச்சிரும். எப்படி மேஜிக் மேன் மறைஞ்சிருந்ததெல்லாம் காமிக்கிறானோ அதேமாரி ஆன்மா காமிச்சிடும். அதுக்கு நீங்கள் சாவித்திரியை நினைத்து கொண்டு தியானத்தில் போகணும். அடுத்தது சம்டியூஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை. அபூர்வ விஷயங்கள், மிக உயர்ந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? தானே அப்படியே அடுக்கடுக்காக வந்து அப்படியே வரிசையில் நிற்பாங்க. எது அபூர்வ விஷயங்கள் எப்போ வந்து நிற்கும் வரிசையாக?
சாவித்திரியை நாம் உணர்ந்து அந்த மகிமையை நாம் கண்கூடாக பார்க்க பழகும் பொழுது அன்னையும் பகவானும் அவங்க சாவித்திரியில ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளேயும் உணர்ந்தாங்க. என்னத்தை உணர்ந்தாங்க? அடுக்கடுக்கா அபூர்வ விஷயங்கள் வந்து வரிசையாக நின்றதுன்னு அன்னையும் பகவானும் உணர்ந்தது தான் சாவித்திரி. அந்த அனுபவங்களை நம்ம வாழ்க்கையிலையும் உயர்ந்த வகை அனுபவங்களை, உயர்ந்த வகை விஷயங்கள்லாம் நீங்கள் வாழ்க்கையில் பார்க்கணும்ல. அப்போ சாவித்திரிக்குள்ளே போகிறத தவிர வேறு வழி இல்லை. போனால், சாவித்திரிக்குள் போனால், அவளை வழிபட்டால், வணங்கினால், படித்தால் பகவான் அரவிந்தரும் அன்னையும் கண்ட அபூர்வ விஷயங்கள் வரிசையில் வந்து நின்றது போல நமக்கும் வந்து நிற்கும். நல்லதுதானே?
இந்த வாரமும் எங்களுக்கு கிடைச்ச இந்த மூணு வார்த்தையுமே ரொம்ப முத்தான வார்த்தையா சொன்னீங்க. இதை நாங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்குவோம். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக இந்த வார சிந்தனை பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த வாரம் ஒரே ஒரு சிந்தனை தான். என்னென்னா, ஒரு லேடிக்கு பாம்பேவில் வேலை கிடைச்சது. வேலை கிடைச்ச உடனே தனியாகவே கிளம்பி அந்த வேலையில் சேர்ந்தெடுத்து தங்கறதுக்கும் நல்ல வசதியான இடமும் கொடுத்துட்டாங்க. இந்த விவரத்தை அவங்க வீட்டுக்காருக்கு எஸ்எம்எஸ் மூலமாக தகவல் தந்துடலாமேன்னு டைப் பண்ணிகிட்டு இருக்கும்போது வேற ஒருத்தருக்கு போயிடுச்சு. யாருக்கு போச்சுன்னா, ஒருத்தருடைய மனைவி இறந்து பெசநகர் சுடுகாட்டில் கொல்லி போட்டு வெளியே வர்றார். அவருக்கு அந்த எஸ்எம்எஸ் போயிடுச்சு. அந்த எஸ்எம்எஸ்ஸை படித்த உடனே மயங்கி விழுந்துட்டார். உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அவர் அட்மிட் பண்ணிட்டாங்க. யாராக இருந்தாலும் அப்படி தானே செய்வாங்க. சரி, மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு என்ன இருந்தது அந்த எஸ்எம்எஸ்ல? இதுதான் தகவல். அந்த எஸ்எம்எஸ்ல இந்த தகவல் தான் இருந்தது. என்னன்னா, நான் இங்கு நல்லபடியாக வந்து சேர்ந்தேன், தங்குவதற்கு வசதியான இடம் கொடுத்திருக்கிறார்கள், நீங்கள் என்னை பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், முடிந்தால் ரெண்டொரு நாளில் உங்களை அழைத்துக் கொள்கிறேன். அதாவது இறந்து போன மனைவியை கொளுத்திட்டு வர்றாரு, ரெண்டொரு நாளில் உங்களை நான் கூப்பிட்டுக்கிறேன்னு ஒரு மெசேஜ் வந்தால் மயக்கம் வராமல் யாருக்காவது இருக்குமா? இப்போ என்ன சிந்தனைன்னா, மனம் மனைவி அனுப்பிச்ச மெசேஜின்னு அவர் தவறாக புரிஞ்சுக்கிறார். இந்த மெசேஜ் வேற யாருக்கோ தவறுதலாக மாறி நமக்கு வந்திருக்கு போல இருக்குன்னு நினைக்கிறதுக்கு மனம் இடம் கொடுக்காம சட்டுன்னு நம்ம மனைவி ரெண்டொரு நாளில் கூப்பிட்டுக்கிறேன்னு மெசேஜ் போட்டிருக்காளேன்னும் போது இறந்து போன மனைவி நம்ம கூப்பிட்டுக்க போகிறா போல அப்படின்னு ஒரு பயம் வந்துடுது. மனம் சிந்திக்க விடாமல் டக்குன்னு நம்மளை குழப்பிடும். சட்டுன்னு ஒரு சிந்தனையை தூண்டி நம்மளை வீழ்த்தும். இந்த இடத்துல விழிப்பாக இருக்கணுங்கிறது, நிதானமாக இருக்கணுங்கிறது தான் நம்ம அன்னைக்கிட்ட வந்ததே. அரவிந்த நம்ம ஆட்கொண்டது எதற்காக? சாவித்திரியை நம்ம ஏன் கெட்டியாக பிடிச்சிக்கிறோம்? நிதானமாக, விழிப்பாக, ஞானம் நமக்கு வந்தே ஆகணும்னு தானே இந்த மார்க்கத்தில் தொடர்ந்து போயின்னுக்கிறோம். ஞானம்ங்கிறது என்ன? விழிப்பு தானே. விழிப்புங்கிறது என்ன? மனம் சொல்கிறத கேட்கக்கூடாது தானே. மனம் என்ன சொல்லும்? சட்டு சட்டுன்னு என்னத்தையே சொல்லிட்டு இருக்கும். அதை நம்பினவங்க தான் கீழே போயின்னு இருக்காங்க. நிதானிக்கிறவங்க மேலே போயின்னு இருக்காங்க. மேலே போகணுமா கீழே போகணுமா? அதுதான் இந்த சிந்தனை.
இந்த வாரம் சிந்தனையில இந்த மனம் கேட்டு சிந்திக்க வேணாம், மனம் சொல்றதை அப்படியே நம்பிடாதீங்க அப்படின்றத சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப அழகான ஒரு கதை. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
பாபாலால் கதவாலா அப்படின்னு ஒரு வயதான பகவான் அரவிந்தர் சிஷ்யர். அவர் பேய் இருந்த வீட்டில் அவர் குடியிருந்தார். அவர் வீட்டில் ஒரு விஷமக்கார பேய் என்ன பண்ணும்னா திடீர் திடீர்னு பொருள்களை காணாமல் பண்ணிடும். அப்புறம் கொஞ்ச நாள் பொறுத்து கிடைக்கிற மாதிரி பண்ணிடும். இந்த சேட்டையை அவர் பெருசாக எடுத்துக்காமல் பயப்படாமல் இருந்தார். யார்? பாபாலால் கதவாலா அப்படிங்கிறவர். ஒரு நாள் பீரோவிலேருந்து பணத்தையும் காணும், நகையும் காணும், பத்திரத்தையும் காணும். இது எல்லாமே வேல்யூபிள் பொருள். என்ன ஆகும்? அதிர்ச்சி ஆயிட்டார். இனிமேல் இதுக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும். இருக்கிறதே இருக்கிறார். பகவான் அரவிந்தருக்கு ஒரு லெட்டர் எழுதுருன்னு கடை கடைன்னு எழுத ஆரம்பித்தார். இந்த மாதிரி சமாச்சாரம், எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு பகவான் அரவிந்தருக்கு லெட்டர் எழுதிட்டார். அவர் உடனே இவருக்கு ஒரு லெட்ரு, நான் சொல்கிற மாதிரி பண்ணு அப்படின்னு. நம்ம பகவான் சொன்னது என்னன்னா, பகவான் ஸ்ரீ அரவிந்தர் தெய்வீக அன்னையின் பெயரால் ஆணையிடுகிறேன், இது போன்ற விஷமத்தனமான வேலையை நீ செய்யக்கூடாது, வெளியே போ அப்படின்னு நீ சொல்லு அப்படின்னார். லெட்டர் அப்படி எழுதியிருக்காரு. அவர் எழுதின அந்த வரியோடு அந்த சவுண்டோடு அவர் ஆர்டர் போடுறார். பகவான் பேரை, அன்னையின் பேரை சொல்லி அந்த பீரோவில் காணாமல் போன எல்லா பொருளும் திரும்ப பீரோவுக்குள்ள இருக்கு. பகவானுக்கு நன்றியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் வீட்டில் பேயின்னு ஒன்று இருந்ததுங்கிறத அந்த வீட்டில் இனிமேல் சொல்ல முடியாத அளவுக்கு மாறி போச்சு, போயிடுச்சு. திரும்பி வரலையே. யார் பேரை சொல்லி ஆர்டர் போட்டார்? பகவான் பேரை, அன்னையின் பேரை சொல்லி அவர் ஆர்டர் போடுறார், வெளியே போகணும். திரும்பி அவர் உள்ளே வருவாரா? என்கிட்ட சில பேர் கேட்பாங்க, இது எல்லா பேய்க்கும் பொருந்துமா? அவங்க என்ன மனசில் வச்சு கேட்குறான்னு எனக்கு புரியும். கேட்குறவங்க எல்லா பேயின்னு சொல்கிற அவங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. அப்படி ஏதாவது நினச்சி வேண்டினீங்கன்னா பேய் உள்ளே இருக்கும், வேண்டனை நம்ம தான் வெளியில் போகிற மாதிரி ஆகிடும். புரியுதா உங்களுக்கு? அதனால் சில மனிதர்கள்லேயும் பேய் மனிதர்கள் இருக்காங்க. நிறைய வீடுகளில் பார்க்குறோம். சில வீடுகளில் மருமகளாகவும் சில வீடுகளில் மாமியாராகவும் அவங்கள ஒரு பேய் மாதிரி, ஒரு பிசாசு மாதிரி, ஒரு ராட்சசி மாதிரிலாம் நிறைய பேர் சொல்ல கேள்விப்படுறோம். பேய்க்கு நிகராக சில பேர் அன்னையின் பெயரால், பகவான் பெயரால் நான் வந்து உத்தரவிடுறேன்னு அப்படி ஏதாவது சொல்லி ஏதாவது நடந்து போனால் அந்த தகவலும் எனக்கு சொன்னீங்கன்னா நாலு பேருக்கு சொல்லலாம். அதுதான் இந்த வார செய்தி.
எந்த பேயா இருந்தாலும் சரி, அது மனித பேயா இருந்தாலும் சரி, பகவான் Annai பேரை சொன்னதுக்கு அப்புறம் அதை நிக்க முடியுமா என்ன? நிக்கிறதுக்கு சாத்தியமா என்ன? கிடையவே கிடையாது. அதனால எங்க பகவானும் அன்னையும் இருக்கும்போது எந்த பேயாலும் எங்களை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
अच्युतं केशवं कृष्णदामोदरम् अच्युतं केशवं कृष्णदामोदरं रामनारायणं जानकीवल्लभं रामनारायणं जानकीवल्लभम् अच्युतं केशवं कृष्ण दामोदरम् अच्युतं केशवं कृष्ण दामोदरं। राम नारायणं जानकी वल्लभं। राम नारायणं जानकी वल्लभम्। कौन कहते हैं भगवान आते नहीं? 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 तुम मीरा के जैसे बुलाते नहीं।